டேய், உனக்கு சிக்கன் பிரியாணி வேணுமா மட்டன் பிரியாணி வேணுமா?
மட்டன் பிரியாணி தான்.
அப்படின்னு எனக்கு கொஞ்ச நேரம் கால் அமுக்கி விடு.
உன் பிரியாணி வேணாம், நீ வேணாம் பையா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்கிறான் பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்லை, இன்னும் பல பேர் பல விதமாக பேசியிருக்காங்க. அத்தனை பற்றியும் பத்திரமா மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயோ பசி உசுறு போதே. ஆஹா, நடு வீட்டுல நெல்லி எலும்பு கிடக்குது, கடிச்சு சாப்பிட வேண்டியதான். அச்சோ, நெல்லி எலும்பு மூச்சிச்சு. எஸ்கேப்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டெய்லி அடிக்கிற சரக்கு தானே இன்னைக்கு அடிச்சோம். இன்னைக்கு என்ன போதை புடனி வரையும் ஏறுது. ஐயோ போச்சுடா. இங்க வர்றா, என் ஓனர் மேலே உட்கார்ற. இனி உன்னை அடிக்கிறதா இல்ல கடிக்கிறது தான். என் ஓனர் சீக்கிரம் சாத்தி வந்து குந்தியா போலாம்.
எங்கடா போலான்ற?
லைட்டா லடாக் வரையும் போயிட்டு வந்துருவோம்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்.
பாரு பாரு, ஒரு முறுக்கு வாங்கி தரணுன்றதுக்கோசரம் எப்படி முறைக்கிறான்னு. டேய் இறங்கடாக்கல.
யோ ஒழுங்கா போயிரு, இல்லைன்னா உத வாங்கிட்டு போயிட பாத்துக்க. ஆஹா, பார்வை தீயா இருக்கு, அணைச்சி விட்டுற வேண்டியதான். ஒரு பொய் சொன்னாலே ஓட ஓட உதப்பான். நான் வேற ஏழு எட்டு பொய் சொல்லிவிட்டேன். இன்னைக்கு என்னைய முடிச்சு விட்டுருவாங்க.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி.
டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா தெரியல, கப்பல் ஓட்டிட்டு இருக்கேன். ஓட்டிக்குவோம் ஓட்டிக்குவோம். டேய் கருத்த முக்கா, சப்போர்ட்டுக்கு ஆளை கூட்டியாந்தா திட்டுற. திட்டுடி திட்டு, என்கிட்ட தனியா சிக்காமலா போயிருவ. அப்ப இருக்குடி. ஒரு மணி நேரமா சோறு போட சொல்லி கத்திட்டு இருக்கேன், போத்திக்கிட்டே தூங்குற செத்தடா இன்னைக்கு.
ஐயோ டேய் டேய் என்னடா பண்ற? டேய் சோறு ஒண்ணா போய் போட்டு தின்றான்.
எனக்கு போட தெரிஞ்சா உன்னையாண்டா கேக்குறான். மரியாதை எங்க வந்து போட்டுற, இல்லைன்னா செத்த.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட. நான்
மீன் மீன் மீனுன்னு உயிரை வாங்குறான். இந்திரா தின்னு தொலை.
ஆத்தி, என்ன ஒரு ஊரையா உணர்ந்து போடுறான். என்னது இது? ஐயோ கடிச்சு போற போறான்.
டேய் டேய், யப்பா உடச்சுடாடா இடுப்ப.
அம்மாடி, யோ நீ ஏன் குறுக்க வந்த? பாஸ் அந்த பால் அடிச்சு விடு. ஆ அப்படிதான், அடி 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 அடியா, யோ அடியா, யோ அடிச்சு விடு. டேய் மொத்த இடத்துல நீயே உட்காந்தா நான் எங்கடா உட்கார்றது?
ம் வந்து என் தலையில உக்காரான்.
ஓகே.
ம்
யோ மாமா, ஒழுங்கா என் பொண்டாட்டிய வெளியே வர சொல்லு.
டேய் அவளா வரமாட்டா போடா.
எதா வர மாட்டாளா?
வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நொகடிச்ச கிளி.
டேய் கரும்பு மிஷினில் கையை விட்டுக்கிட்டேன்னு சொன்னியே, எந்த கைடா?
பார்த்தா தெரில, இந்த கை தான்.
பாஸ் வெளில போயிட்டு வந்துடுறேன்.
போகுது போய் பொறுக்கி பையன், இங்கே பொறுக்கிறதுலாம் பார்த்தாதான் போய் தெரு தெருவா பொறுக்க போதான். இதெல்லாம் எங்க உருப்பட போகுது?
யோ போக கூடாதுன்னு சொன்னா நான் பாட்டுக்கு இங்கே இருக்க போறேன். அதுக்கே ஐயா காது கருகருன்னு குத்துட்டுற.
டே இந்திரா சாப்பிட்றா.
எனக்கு ஒன்றும் வேணாம்.
ஏன்டா?
சோத்துல லெக் பீஸ் இல்லை.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
டே டே ப்ளீஸ்ரா, உன் ஓனர் நம்ம பேரை மட்டும் சொல்கிறா.
ஆ வாயா.
ம், இது உனக்கு தான்டா.
ஆஹா, நான் எதை வாங்கினாலும் திருப்பி கொடுத்துருவேன்.
முத்தம் முத்தம் முத்தமா, மூன்றாம் உலக யுத்தமா.
டேய் வேணாம்டா.
எனக்கு வேணும்டா.
அப்போ இந்தா வாங்கிக்க.
எம்மாடி போதும்டா.
என் அழகு குட்டிடா நீ.
ஐயய்யா, ஏய் சுமாரி மேல கை வைக்காத.
அப்புறம் நீ சொன்னா நான் கேட்டுருந்தாக்கா இப்போ பாடுறா.
ஐயோ இந்த பைத்தியம் தொல்லை தாங்க முடியலடா ஆண்டவா. அடியே முனிமா, இப்ப என்ன சொல்லிவிட்டேன்னு கைத்த கட்ட போய் மீன் ஆடிட்டு கிளம்புற? நில்றே. ஏய் முனிமா, மாமா கூப்பிடுறல்ல, நில்றே.
ஹலோ பேட்மேன், உலகமே அழிஞ்சிட்டு இருக்குது, இங்கே உட்காந்துருக்கீங்க, உலகத்தை காப்பாத்தல?
காப்பாத்தி காப்பாத்தி டயர்ட் ஆயிடுச்சு. என்னால இதுக்கு மேல காப்பாற்ற முடியாது, முடிஞ்சா நீ காப்பாத்திக்க. அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமுக்கி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்து நம்ம வீடியோ ஒரு லைக்கை போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புயல் வேகத்தில் போயிட்டு இருக்க, குறுக்கு எதுவும் மணல் லாரி வந்துடக்கூடாதுடா ஆண்டவா.
ப்ரோ ப்ரோ ஒரு நிமிஷம், இதுக்கு இந்தாட்டா போகாதீங்க, சிங்க வெயிட்டிங்.
ஏதோ சிங்கமா? ஐயோ யோ ஒன்னு சாப்பிட்ற இல்ல, எனக்கு கொஞ்சம் கொடுக்கலாம்ல?
அப்போ ஐம்பது ரூபா காசு கொடு.
என்கிட்டயே காசு கேட்குறியா? செத்துடா சொட்ட. புலி புலின்னு உயிரை வாங்குறாயா?
டேய் எதுக்குடா இதை தூக்கிட்டு போயிட்டு இருக்க?
என் பொண்டாடி கோயம்பு வைக்க புளி வேணும்னு கேட்டாயா, அதான் தூக்கிட்டு போயிட்டு இருக்கேன்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம். எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.
இங்கேயே தல.
ஆஹா அங்க இல்ல, கொஞ்சம் பின்னாடி.
இங்கேயா?
இல்லடா இன்னும் கொஞ்சம் பின்னாடி.
அட யாரும் ஐயோ போச்சுடா.
என்னடா புல்லு டேஸ்டா இருக்கா?
ம் சூப்பரா இருக்கியா?
இருக்காதா பின்ன, இப்பதானே மருந்து அடிச்சேன்.
ஐயோ என்னையா சொல்ற?
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
டேய் நீ தனியா இருக்க ஃபீல் பண்ணுவேன்னு உனக்கு ஒரு பார்ட்னரை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ம் சோத்த பங்கு போறதுக்கு ஆளை கூட்டி வந்துருச்சு மூதேவி.
டேய் இந்திரா, உன் ஓனருக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு, கொண்டு போய் கொடு.
இந்த ஆளுக்கு லெட்டர்லாம் வேற வருதாகும். சரி சரி அப்படி ஓரமா போட்டு போ. என்னடா இது தூக்கிமே வர மாட்டேது. சரி திரும்பி போடுவோம். ஐயோ போச்சுடா. ஆண்டி ஆண்டி பிடிங்க பிடிங்க. அப்படிதான் விடாதீங்க. இருங்க இருங்க, அப்படிதான் இருங்க மேல. ஆத்தாடி ஆத்தா, வீந்தரதா செத்து பத்து நிமிஷம் இருக்குமே. நல்ல வேலை தப்பிச்சுட்டாயாப்பா.
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன்.
இங்கே போடுறா, பைப்பு வழியா ஏறி தப்பிக்கலான்னு பிளான் பண்ணுறீங்களோ? இருடி ஓனர்ட்ட சொல்கிறேன்.
ஐயோ டேடி சொல்லாத சொல்லாதடா. இந்த பாருடா, நீ பெரிய ஆள் தான் ஒத்துக்கிறேன். அதுக்காக சும்மா சும்மாலாம் வந்து என்கிட்ட உரண்டையிட்ட அடிச்சு அக்குள்ள சொல்லிட்டு போயிட்டே இருக்கும் பாத்துக்க.
இங்கே தானே வச்சேன், எங்க போச்சு? ஐயோ, இந்த வீட்டில் வச்ச பொருளை வச்ச இடத்துல இருக்காது. தேவையில்லாத குப்பரா இருக்கும், ஆனா என் பால் டப்பா மட்டும் இருக்காது. யோ எடிட்டர் போடியா போட்ட, எங்கே தேடுவேன்?
எங்கே தேடுவேன், எங்கே தேடுவேன்?
எவன்டா அவன் வந்தமா போட்டோ எடுத்துட்டு போனோமான்னு இல்லாம லொட்டு லொட்டுன்னு தட்டிக்கிட்டு போட அந்த பக்கம். என்ன நானும் ஒரு வாரமா உட்காந்துருக்கேன், ஒரு ரூபாயில உள்ள வர மாட்டேங்க. இப்படியே போனா என் நிலைமை என்ன வருது? அண்ணே ப்ளீஸ் ப்ளீஸ் ஏதாவது வந்து வாங்கிட்டு போங்கண்ணே.
காசு இல்லை தம்பி,
அட சும்மா கடைக்குள்ள வந்துட்டு போங்க.
டைம் இல்லை தம்பி. டேய் மோனே, அப்பன் சொல்கிறேன், அவன் ஆட்றா.
ஓகே அண்ணா, எப்ப பாரு ஆட்டிச்சுக்கோ. எம்மாடி யோ பெருசா அப்படியே ஓடிடு, இல்லைன்னா அமைக்கிறோம் அமைக்கி. ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதல நான் தான் என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன்.
அப்படி வாழ்றதுக்கு நீ தூக்கில் தொங்கலாம், போய் தொங்க போ.
அடி பாவி, என்னுடைய பொசுக்குன்னு எப்படி சொல்லிவிட்ட?
டே இந்திரா, பாலை கேட்ச் இப்படி புர்றா.
ஆ ஓடிடுச்சு போ, போய் எடுத்துட்டு வந்து பஸ்ல இருந்து போடும்.
என்னடா பார்த்துட்டு இருக்க? ஏதோ ஸ்பெஷல் ஐட்டம் வச்சிருக்கேன், எடுத்து போடு.
போட்டுட்டா போச்சே. பாய் அடிக்காதீங்க பாய், சொன்னா கேளுங்க. அஜிச்சோ கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சிச்சு. ப்ளீஸ் ப்ளீஸ் பாய் பாய் விட்டுருங்க, please please.
Please sir, sir கேக்குதுங்களா?
எவன்டா ஓட்டையில துணியை வச்சு அடிச்சுட்டு ஆட்டிச்சுக்கோ.
அச்சோ டேய், என்னடா பண்ற?
அப்பாடா ஓட்டை ஓப்பன் ஆயிடுச்சு.
இங்கே பாருடா, பக்கத்து விட்ட நான் எல்லாம் வீட்டுக்குள்ளேயே வர முடியாம கஷ்டப்பட்டுட்டு கிடக்குது. நீ என்னடான்னா ஓனர் மடியிலே உட்காந்து காத்து வாங்கிட்டு உட்காந்துருக்க.
அதுக்கெல்லாம் மூக்குக்கு கீழே முட்டை சைஸ்ல ஒரு மச்சம் இருக்கணுமியா, எனக்கு இருக்கு.
மாப்பிள, இவர் பெரிய நாட்டாமன் நினப்பு, சண்டையை விலைக்கு கூட வராரு. நீ லெஃப்டில் குத்துற, நான் ரைட்டில் குத்துறேன்.
அஜிஜோ டேடே, நான் தெரியாம ஓட்டடா, ப்ளீஸ் நீ விட்டுருக்கடா. டெய்லியும் செட்டியார் கடைக்கு போய் முறுக்கு கேட்டா இல்லை இல்லைன்னே சொல்றாரு அந்த ஆளு. இன்னைக்கு இங்கிருந்தே பாத்திரம் வேண்டியதான். ஆஹா இருக்கடா, இன்னைக்கு வாங்கிட்டு வந்து சாப்பிட வேண்டியதான்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
ப்ரோ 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 எந்திரிங்க ப்ரோ.
ஐயய்யா, யோ என்னையா வேணும்?
கொஞ்சம் கீழே இறங்குனீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு போயிடுவேன்.
யோ வண்டியெல்லாம் எடுக்க முடியாது, அண்ணனுக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, போயிட்டு நாளைக்கு வா.